நீ ஒரு காதல் சங்கீதம், வாய்மொழி சொன்னால் தெய்வீகம், நீ ஒரு காதல் சங்கீதம். நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவனே சுந்தரி. பாம்பேல எழுந்து கை தட்டினாங்க இந்த பாட்டு.
நீங்கள் வாட்டி இப்படி ரொம்ப பாடிக்கிட்டு இருக்காதீங்க, உங்கள் மேலே கேஸ் போட்டாலும் போட்டுருவாரு.
சாதாரண மேடை மெல்லிசை கலைஞர்கள் இருக்காங்க. சாதாரணமாக கச்சேரி, கல்யாண கச்சேரிக்கு பாடுறவங்க, ஒரு திருவிழாக்கு பாடுறவங்க, இவங்கக்கிட்ட வந்து காசு கேட்கக்கூடாது, கேட்க மாட்டேன்னு அவர் தெள்ள தெளிவாக அறிவிச்சிட்டார். இதெல்லாம் தெரியாது உங்களுக்கு. அவர் முறைக்கிறது தெரியும். அவருக்கு தண்ணி எடுத்துன்னு வந்து கொடுத்தா அவர் ஏங்க ஒரு ஸ்டேஜில் தண்ணி எடுத்து அவர் கோவப்பட்டதுனுடைய ஸ்டைல் வேணால் தப்பாக இருக்கலாம். ஆனால்
நீங்கள் தானங்க அவரை வந்து சாணின்னு சொன்னது, நானே ஒரு சாணின்னு, அதையும் மக்களுக்கு தெரியும்.
ஏங்க அது வந்து இல்லைங்க இல்லைங்க.
சும்மா இன்னைக்கு வந்து நீங்கள் பேசக்கூடாது சொன்னீங்களா சொல்லையா போட்டீர்கள்?
புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கரை வந்து ஒன்றுமே இல்லாத ஒருத்தனோட வந்து ஒப்பிட்டு பேசுவது என்பது தவறு. இன்னைக்கு 2000 வருஷமாக அடிப்படையில் அவன் விழுந்து கிடந்தவன் ரோட்டில் ஒருத்தன் வெள்ளச்சட்டை போட்டுக்கிட்டு காரில் போனான்னு வச்சிங்களேன், திமிரு பத்தியா வெள்ளச்சட்டை போட்டு போகிறான்.
ஓ, அதுலேருந்து வர்ற புத்தின்னு சொல்ல வர்றீங்க.
இந்த புத்தி இதெல்லாம். அப்போ நான் கோமணம் கட்டிகிட்டு இருக்கணுமா? ஞான பரம்பரை வளர்ந்துக்கிட்டே வருது.
ம், அது பிடிக்கல சங்கி பயல்களுக்கு, சாதி வெறியர்களுக்கு.
நான் அப்படி தாண்டா பண்ணுவேன், சாவுடா
ம்,
Big Bang Tamil BBT.
அப்படின்னு பிரபகண்டா படுத்தி நான் அதை தைரியமாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னது அது என்ன?
சொன்னாரா அவரு?
ஆமாம் ஆமாம்,
மேடையில் சொல்லியிருக்காரா? அப்போ சாதி வெறியன் தானோ?
தானோ நாங்கள் நோ, அது தானோ நாங்கள் நோ.
அதான் அப்போ சாதி வெறியன் தான் சொல்ல வர்றீங்க.
அப்போ உங்களுக்கு என்ன? அப்போ இது ஒரு கலாச்சாரம்,
சரி, நம்ம அதை பேசி நம்ம சாதி வெறியை தூண்டிடக்கூடாது.
அது வேணாம்.
அதனால் நேர திருப்பி இங்கே வர்றேன்.
வாங்க,
இசைஞானி இளையராஜாவிடம் நீங்கள் பிடித்த பாடல் ஒன்றை போடுங்க.
ஒரு பாட்டு சொல்ல முடியாதுங்க.
ஏதாவது ஒரு பாட்டை போடுங்க.
ஒரு பாட்டு சொல்பா. நீ ஒரு காதல் சங்கீதம், வாய்மொழி சொன்னால் தெய்வீகம், நீ ஒரு காதல் சங்கீதம். ஏன்னா என்னை தொடர்ந்து பேச வச்சுட்டு பாட சொன்னாங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே கிராக் விழ செய்யும்.
இல்லை, மிக அருமையாக இருக்கிறது.
சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, இந்நாள் நல்ல செய்தி.
நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவனே சுந்தரி. பாம்பேல எழுந்து கை தட்டினாங்க இந்த பாட்டு.
நீங்கள் வாட்டி இப்படி ரொம்ப பாடிக்கிட்டு இருக்காதீங்க, உங்கள் மேலே கேஸ் போட்டாலும் போட்டுருவாரு.
ஆ இல்லை ஏங்க ஏன் மேலே ஐயையோ, இதுதாங்க இது பாருங்க.
ஏன் அவர் டியூனை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் வாட்டி எங்கள் சேனலில் போட்டாலும் நாங்கள் எப்படி கட்ட முடியும் பணம்?
உங்களுக்கு ஏங்க
அப்படி செய்ய மாட்டார்ல.
இங்கே பாருங்க, அவர் கேட்டது அவர் சொன்னது மீண்டும் மீண்டும் உங்களுக்கு பதிவு பண்ணுறேங்க.
ம், பதிவு பண்ணுங்க தெளிவா, எங்களுக்கு பயமாக இருக்குங்க.
அதை சொல்கிறேன்.
நீங்கள் பாட்டுக்கு பாட்டை போடுறீங்க.
ஐயோ ஐயையோ மறுபடியும் சொல்கிறது கேளுங்க. அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுங்க இசைஞானி.
ம்,
ஏங்க 10 பேருக்கு வந்து 10 பேருக்கு எனக்கு தெரிஞ்சு நமக்கு தெரிஞ்சு 10 பேருக்கு வந்து சும்மாவே படம் இசையமைச்சு கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம், இவர் சொல்லியிருக்காரு, இயக்குனர் களஞ்சியம் சொல்லியிருக்கிறாரு, பல இயக்குனர் சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க. நான் ஒருத்தன் பாடிட்டு அதில் காசு கேட்குறவரா இசைஞானி?
ம், அப்போ பாடலாம்.
ஏங்க அப்படி அப்போ காசுக்கு ஆசைப்படுறவரா இருந்துச்சுன்னா 10 பேருக்கு காசு கொடுத்துட்டு போங்க, நான் வந்து இசையமைச்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கணும். நீங்கள் அந்த புத்தியை வந்து அந்த அவருடைய அந்த அந்த சிந்தனையை நீங்கள் யோசிக்கணும். சும்மா ஒருத்தர் பாட்டு பாடினாரு, ஸ்டேஜில் பாட்டு பண்ணார், அவர்கிட்ட காசு போடுங்க, அப்படி கிடையாது. இன்றைக்கி இசைஞானி பாட்டை வச்சு எத்தனையோ தொலைக்காட்சிகள் வந்து நிகழ்ச்சி நடத்துனாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் 60 லட்ச ரூபாய் ஒரு வீடு கொடுக்குறாங்க, இவ்வளோ காசு செலவு பண்ணுறாங்க, இவ்வளோ காசு அவங்க வந்து இது பண்ணுறாங்க. யாரால், யார் பாட்டால்? இந்த பாட்டால். சரி, இந்த பாட்டால் மூலமாக காசு பெற்றுக்கொண்டால் அந்த காசை பெற்றுக்கொண்டு எங்களுடைய இசைக்கலைஞர்களுக்கு ஒரு அழகான ஒரு பில்டிங் கட்டி தருவேன். இது தாங்க அவருடைய பின்புலம். அவர் ஓப்பனாக இந்த விஷயத்தை பேசும்போது அவர் துட்டு கேட்குறாரு.
மிக அருமை. இதில் முக்கியமான கருத்து என்னவென்றால், அப்போ வந்து நிச்சயமாக வந்து நம்மள்கிட்ட வந்து கிளைம் பண்ண மாட்டார், கேட்க மாட்டார்,
இல்லை இல்லை இல்லை, மறுபடியும் சொல்கிறேன். இது சம்பந்தமாக வந்து நானே ஒரு தொலைக்காட்சியில் வந்து நெறியாளராக இருக்கும்பொழுது நான் இதை பற்றி டிபேட் வச்சுருக்கிறேன். அப்போது சொல்லும்போது ஒரு பதிவு பண்ணாங்க. என்னன்னா, சாதாரண மேடை மெல்லிசை கலைஞர்கள் இருக்காங்க, சாதாரணமாக கச்சேரி, கல்யாண கச்சேரிக்கு பாடுறவங்க, ஒரு திருவிழாவுக்கு பாடுறவங்க, இவங்கக்கிட்ட வந்து காசு கேட்கக்கூடாது, கேட்க மாட்டேன்னு அவர் தெள்ள தெளிவாக அறிவிச்சிட்டார்.
அறிவிச்சிருக்கிறாரு. இது தெரியாத மக்களுக்கு, நீ சொல்லணும்லங்க.
அதுதாங்க உங்களுக்கு. அட என்னங்க இப்போ இதெல்லாம் தெரியாது உங்களுக்கு. அவர் முறைக்கிறது தெரியும், அவருக்கு தண்ணி எடுத்து வந்து கொடுத்தா அவர் ஏங்க ஒரு ஸ்டேஜில் தண்ணி எடுத்து அவர் கோவப்பட்டதுனுடைய ஸ்டைல் வேணால் தப்பாக இருக்கலாம், ஆனால் அது அப்படி இருக்கக்கூடாது. அது அவர் ஏன் நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்றதுனா தப்பாக இருக்கலாம், அதையும் நான் சொல்கிறேன். ஆனால் அது அப்படி இருக்கக்கூடாதுங்க.
நீங்கள் தானங்க அவரை வந்து சாணின்னு சொன்னது, நானி ஒரு சாணின்னு, அதையும் மக்களுக்கு தெரியும்.
ஏங்க அது வந்து இல்லைங்க அது வந்து முகநூலில் அது ஏன் ஆமாம், அதுக்கு அது இருங்க, அது எதுக்காக அப்படின்னு இருங்க இருங்க இருங்க, அது எதுக்காக அப்படின்னு சொன்னால் இருங்க, அதுக்காக நான் வந்து எங்கள் இசைஞானி நான் விட்டு கொடுத்துட முடியுமா?
சும்மா இன்னைக்கு வந்து நீங்கள் பேசக்கூடாது. சொன்னீங்களா சொல்லையா? நீங்கள் இதுக்கு முன்னாடி பதிவு பண்ணீங்களா இல்லையா? நேரடியான கேள்வி. கேஸ் வரப்போகுது இப்போ எங்களுக்கு பிபிடி தமிழுக்கு. நீங்கள் வாட்டு பாட்டை போட்டீங்க என்னங்க அர்த்தம்? அப்புறம் ஏன் போட்டீங்க நான் சாணி நானின்னு?
ஏங்க அவர் தப்பு செய்யும் போது தப்புன்னும் போது தப்பு சொல்லத்தான் முடியும், தப்புன்னும் போது தப்பு தாங்க.
எதுக்கு போட்டீங்க? எதுக்கு போட்டீங்க சொல்லுங்கள். என்ன காரணத்துக்காக போட்டீர்கள்?
புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து ஒன்றுமே இல்லாத ஒருத்தனோடு வந்து ஒப்பிட்டு பேசுவது என்பது தவறு. இவர் தான் எழுதியிருக்கிறாரோ இவர் தான் பேசியிருக்கிறாரோ என்பதை நாம் தெரியாமல் ஆய்வு செய்யாமல் அது வந்து போட்டுட்டோம்.
இப்போ அதுலேருந்து நீங்கள் பின் வாங்குறீங்களா?
அப்புறமா பின்வாங்கலைங்க.
போட்ட தப்புன்னு சொல்கிறீங்களா?
இப்போ அது பின்வாங்க கேளுங்க, இருங்க.
நான் கேட்குறது வந்து நானி ஒரு சாணி அப்படின்னு சொன்னீங்களா, அந்த சொல்லாடலிருந்து நீங்கள் பின் வாங்குகிறீர்களா?
ஆமாங்க, நான் முகநூலில் போட்டது உண்மை, அதில் மாற்று கருத்து கிடையாது. நான் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தில் நான் ஆய்வு செய்யாமல் போட்டு விட்டேன். அது வந்து எழுதி கொடுத்தது அவர் இல்லை, அவர் போட்டது அவருக்கு வெறும் கையெழுத்தம் போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத நான் போட்டுட்டேன். போட்டுட்டு நான் எடுக்கலை, அப்படியே விட்டுட்டேன். அது அப்படியே போயிடுச்சு.
அப்போ தெரிய வந்துருச்சு உங்களுக்கு.
அப்போ தெரிய வந்துருச்சு. சரி, நம்ம வந்து எதையுமே வந்து ஆய்வு செய்து ஆராய்ந்து பார்த்து தான் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டேன்.
அப்போ நிச்சயமாக புரட்சியாளர் அம்பேத்கரை வந்து இவரோட கம்பேர் பண்ண மாட்டார் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க.
கூடாதுங்க, ஏங்க கூடாதுங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் எங்க? அது கூடாது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அவர் தெரியாமல் செய்து விட்டார். சரி, தெரியாமல் செய்துட்டார். நம்மளும் வந்து கோபத்தில், நம்ம கோபத்தில் வந்து திட்ட மாட்டோமா, கோபத்தில் எதுவும் பேச மாட்டோமா? ஆனால் அப்படி இருந்தாலும் நான் வந்து இசைஞானி விட்டு கொடுக்க முடியாது.
இல்லை, அது உறுதியாகுது. எப்படின்னா, ஒரு இடத்துல ஒருவேளை அவர் வந்து அந்த எழுதுனதுக்கு பிறகு அவர் உண்மையிலேயே பிஜேபியில் இருந்திருந்தால் அவர் பாராளுமன்றத்துக்கு போயிருப்பார். அங்கே பெருசாக அங்கே போன மாதிரி தெரியல அவைக்கு.
ஆ இல்லையா இல்லையா?
அது மட்டும் அல்லாமல் அதையும் பதிவு செய்ய, அது மட்டும் அல்லாமல் புதிய பாராளுமன்றமாக திறந்தாங்க, அப்போ கூட போயிருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
வெறும் இசைக்காரர்கள் அவங்க இவங்கெல்லாம் கூட்டி போனாங்க, செங்கோல் கொண்டு போனாங்க. அப்போ இவர் கூப்பிட்டுருந்தா நிச்சயம் போயிருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஆனால் கூப்பிடலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மட்டும் அல்லாது அவர் இப்போ எலெக்ஷன் வந்துச்சு, ஒரு ட்வீட் போட்டிருக்கலாம், நீங்கள் ஓட்டு தாமரைக்கு போடுங்க அப்படின்னு போடும். அது இது வரைக்கும் போடலை. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது ஒரு தருதலையாக வந்து வாச்சிருக்க ஒரு தம்பி, அதுதான் ஏதோ கோர்த்து விட்டுருச்சு மாதிரி அப்படின்னு தெரியுது.
என்னங்க பண்ணுறது, ஒரு குடும்பத்தில் இப்படி தான் வந்து சேரும்.
அதுதான் கோர்த்து விட்டு பேரை கெடுக்குது.
ஆமாம் ஆமாம். அவருடைய அந்த இப்போது கண்டவங்கெல்லாம் பேசுறதுக்கு காரணமாக இருந்துவிட்டார். இந்த பிரச்சனையை கூட, அந்த இசையா மொழியான்ற பிரச்சனையை கூட அது அப்படியே கடந்து போயிருக்கணும். இப்போது கடந்து
அருமை அருமை, மிக அருமை ஐயா. இப்போ நீங்கள் ஒரு இசை வல்லுநர் தான், சரிங்களா? வெறும் பாடல் மட்டும் பாடக்கூடிய ஒரு பாடகர் மட்டுமல்ல, நீங்கள் ஒரு இது ஒரு கருத்துக்கு வர்றேன், ஒரு கேள்விக்கு வர்றேன்.
அது மாத்திரம் இல்லைங்க. சொல்லுங்க.
என்னன்னா, ஒரு கீபோர்டுடைய வாசிக்கக்கூடியவர் தான். என்ன சொல்கிறாருன்னா, ilayaraja கீபோர்டுக்குள்ளே எல்லா இசையும் இருக்குது, அதுதான் எல்லாரும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் நம்ம தமிழ் இசை வந்து அப்படி இல்லை, எல்லாரும் வந்து லைவில் இசையை கொடுக்கணும் அப்படின்னு அவர் எல்லாமே லைவில் தான் கொண்டாந்து அடிக்க வைப்பார், மியூசிக்கை போடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் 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 ஆமாம்
அது மட்டும் இல்லாத ஒரு மேடையிலேயே அவங்க மகன் யுவன் சங்கர் ராஜா, அப்பா எனக்கு ஒரு அறிவுரை வழங்குறாரு, நீ என்னப்பா கொடுப்பேன்னு சொல்லும்போது, டே கம்ப்யூட்டர்லாம் விட்டுட்டு ஒழுங்கா வாடா, கீபோர்டை விட்டு விட்டு வந்து லைவ் மியூசிக் போடுங்கடான்றாரு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இதுக்குள்ளே என்ன அடங்கியிருக்கு நான் பார்க்குறேன்னா, அப்போ பல இசைக்கலைஞர்களுக்கு வந்து அவர் ஒரு வாழ்வாதாரங்களை உருவாக்குகிறார்.
உண்மைங்க, சத்தியமான உண்மைங்க.
அப்போ இதெல்லாம் உண்மையான்னு கேட்குறேன்.
கரெக்டாக சொன்னீங்க நீங்கள், மிகச்சரியாக சொன்னீங்க, நுட்பமாக சொன்னீங்க.
ம் ம்
ஏன்னா இது உழைப்பு சுரண்டல் இல்லை, இது உழைப்பு சுரண்டல் இல்லை.
ம்
இப்போ நாளைக்கு வந்து ஏஐ ஃபார்மேட் வரப்போகுது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டில் வந்து தொலைக்காட்சியிலலாம் வரப்போகுது.
ம் அப்போ நான் வரவே தேவையில்லை, ஒரு ஆளை இங்கே உட்கார வச்சு கேள்வி உங்களை கேட்டுருவாங்க.
வரவே தேவையில்லை, போயிட போகுது. அப்போது அது அது
ஏன் உழைப்பை சுரண்டுறது? உங்கள் உழைப்பை சுரண்டுவது.
இப்போது 10 பேர் செய்தி வாசிப்பாளர் இருக்காங்கன்னா, இப்போ ஏஐ ஃபார்மேட் வந்துருச்சுன்னா 10 பேருக்கான வாழ்வு போயிருச்சா?
இசை இன்னைக்கு சீக்வன்ஸ் கச்சேரிக்காரங்க லைஃபுங்க. இன்னைக்கு சொல்கிறேன், கச்சேரிக்காரங்க லைஃப் வந்து பாதி போயிடுச்சு.
ஆ.
லைட் மியூசிக்னு சொல்கிறாங்க, அது லைட் மியூசிக்கே கிடையாது. லைட் மியூசிக்னா மெல்லிசை. அது கச்சேரியில் இப்போ தெரு தெருவில் அம்மன் கோயிலுக்கு கல்யாணத்துக்கு நடக்கிறாங்களே, அது பேர் லைட் மியூசிக் கிடையாதுங்க.
ம் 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 ம்
அதுக்கு பேர் இசை வந்து நகலிசை.
ம் ம் நகல் இசை.
நகலிசை கச்சேரி. எப்படி இது வரைக்கும் நகல் இசை திரைப்படத்தில் இருக்கிற பாட்டை வந்து பாடுறாங்க அவங்க.
ம் ம்
மெல்லிசை என்பது அவர்களாக பாட்டு எழுதி டியூன் போட்டு கொடுக்கணும், அது மெல்லிசை. அதுதான் ரேடியோவிலேயோ தொலைக்காட்சியிலோ கொடுக்கப்படுகின்ற அந்த ஃபார்மேட்டு. இங்கே வந்து நகலிசை கச்சேரி ஸ்டேஜில் வந்து லைட் மியூசிக் அப்படின்னு சொல்கிறது அது. இப்போ அந்த லைட் மியூசிக் மெல்லிசை லைட் மியூசிக் என்ன ஆகிப்போச்சு, லைட் மியூசிக் ஆகிப்போச்சு. லைட்டெல்லாம் போட்டு வர மாதிரி ஆகிப்போச்சு. லைட்டு ஜிகினா லைட் போட்டு புகை போட்டு.
ம்
இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா அதுவும் செத்து போய் டிஜேவாக ஆகிப்போச்சு.
ம் ம் டிஜேனா என்னன்னு தெரியல, அது எப்படி?
அது டிஜிட்டல் ஜாக்கின்னு சொல்கிறாங்க.
ஆ.
அது என்னன்னா வெறும் பாட்டு மட்டும் போட்டு ஒரே ரிதம், அந்த ரிதத்தில் வந்து இப்போ வச்சிக்கவா நெஞ்ச மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சு ஜும் சாக்கு ஜும் சாக் வச்சிக்கவா நெஞ்ச மட்டும் நெஞ்சுக்குள்ள கத்தியம்மா வண்டு, அதுலேயே அப்படியே போகிறது, அதில் கூத்தாடுறது, டான்ஸ் ஆடுறது, தன்னை மறந்து ஆடுறது.
ம் ம் ம்.
இது வந்து இந்த கலாச்சாரம் உருவாயிடுச்சு. இந்த கலாச்சாரம் உருவாயிருச்சுன்னா இசை வந்து ரசிக்கிற தன்மை போயிடும், ப்ரெஷர் அதிகமாயிரும். ப்ரெஷர் அதிகமாயிருச்சுன்னா மனுஷனுடைய இயல்பு வாழ்க்கை ரசிக்கும் தன்மை இழந்து போயிடும் அப்படின்னு தான் அதை மீட்டுருவாக்கம் செய்யறதுக்கு தான் இசைஞானி அந்த பிளேயிங்கை கொண்டு வரணும், கலைஞர்கள் வாசிக்கணும்.
அப்போ இன்னும் கூட இப்போ விடுதலைக்கு பாட்டு போட்டிருக்காரு.
ஆமாம்
இப்போ கூட ஏதோ சாமானியம் ஒரு படம் வந்திருக்கு.
ஆமாம்,
அது எல்லாமே பாடல் எல்லாமே லைவ் மியூசிக்கா?
லைவ் மியூசிக்ங்க.
ஆ.
இசைஞானியினுடைய அந்த அந்த ஒரு பேஸு என்னன்னா,
இல்லை, ரீ ரெக்கார்டிங்கில் அவர் அடிக்கிறதுக்கு இன்னும் உலக லெவலில் ஆளே இல்லை, எல்லாருமே சொல்கிறாங்க.
ஐயா நான் இங்கே பாருங்கள் ஒரு விஷயங்க, பல முறை நான் இந்த விஷயத்தை வந்து நண்பர்களோட பதிவு செய்திருக்கிறேன். நான் வந்து இயக்குனர் மகேந்திரன் ஐயாவோட நேர்காணல் செய்திருக்கிறேன்.
மகேந்திரன் எவ்வளோ பெரிய ஒரு இயக்குனர்,
ஆமாம் ஆமாம், அவரை நான் நேர்காணல் செய்திருக்கிறேன். 2003 நேர்காணல் செய்யும்போது ராஜா மாதிரி ஒரு இசையமைப்பாளன் இந்த சமூகத்துக்கு கிடைச்ச ஒரு வரம் என்று இசை என்கிட்ட பதிவு இருக்குது.
அவர் சொல்கிறாரு.
நான் பொத்தொம்பதோ
அருமை அருமை. ம் ம்.
சொல்லலை, அந்த அளவுக்கு பதிவு இருக்குது. அந்த அளவுக்கு மிக கிரேட் பிரில்லியன்ட் ராஜா மகேந்திரன் சார் சொல்கிறாருங்க. இன்றைக்கி கூட பாரதி ராஜா சார் இசைஞானி மாதிரி
ஆமாம், பாரதி ராஜா ஒரு கிரேட் டைரக்டர்.
அவர் எதுக்கு இப்போது இப்படிப்பட்ட அதை தான் சொல்ல.
அவர் சாதி மதங்களை கடந்தவர் தான்.
அப்போது இந்த புத்தி வந்து குத்தி காட்டாது.
சில பேருக்கு இருக்குது, நம்ம எல்லாரையும் சொல்ல முடியாது, சில பேருக்கு இருக்குது.
இப்போது என்ன தெரியுங்களா, அடிப்படையை இன்னைக்கு 2000 வருஷமாக அடிப்படையில் அவன் விழுந்து கிடந்தவன் ரோட்டில் ஒருத்தன் வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு காரில் போனான்னு வச்சிங்களேன், திமிரு பத்தியா வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு போகிறான், இவனுங்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ணுறானுங்க, ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டுக்கிறானுங்க, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறானுங்க,
ஓ, அதிலிருந்து வர்ற புத்தின்னு சொல்ல வர்றீங்க.
இந்த புத்தி இதெல்லாம். அப்போ நான் கோமணம் கட்டிகிட்டு இருக்கணுமா? நான் வந்து டவல் எடுத்து கக்கத்தில் வச்சுருக்கணுமா? நான் வந்து காரில் போகக்கூடாதா? கட்ட பஞ்சாயத்துக்கு நான் பஞ்சாயத்து பேசுவேன்டா, நான் கால் மேலே கால் போடுவேன்டா, நான் கோட்டு சூட்டு போடுவேன்டா, நான் வைக்கிறாங்கள வசனம் அதுதான். அப்போது இந்த புத்தி தான் இங்கே வந்து ஒரு ஒருத்தரையும் அங்கே தொடக்கத்துலேருந்து சொன்னது போல் இந்த புத்தி தான் கேள்வி கேட்க வைக்குது, ஏதாவது கண்டுபிடிக்க வைக்குது. இவர் இப்படி செஞ்சிட்டாரு, அவர் அப்படி செஞ்சிட்டாரு. உங்களுக்கு புரிஞ்சது? நான்
மிக அருமை, மிக அருமையாக பதிவு செய்ய. அதாவது சாதி மதம் எல்லாத்தையுமே கடந்து ஒருத்தன் நிற்கிறானா அவன் இசைஞானி இளையராஜாவை ஆதரிப்பான்.
ரசிப்பேங்க.
எவனுக்கெல்லாம் சாதி புத்தி உள்ள இருக்குதோ அவன் இவரை எதிர்ப்பான்.
இப்போ நீங்கள் ஆமாம், அறிவில் வந்து தமிழகத்தில் பொறுத்து இந்திய அளவில் பொறுத்த வரைக்கும் அறிவில் அரசியல் தலைவர்களில் இவரை மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஆளுமையும் அறிவையும் நிதானமும் தெள்ளத் தெளிவாக பேசுகின்ற ஆற்றலும் இருக்குது எழுச்சி தமிழருக்கு, எங்கள் எழுச்சி தமிழருக்கு.
அதான உன் கருத்து. யாருக்கு? பேரை சொல்லுங்க. ம் ம்
அவர் வந்து இன்னைக்கு வந்து முதல்வராக வரணும்.
ம்
ஏன் தன்னையே அவர் தன்னையே அவரே சொல்லலை. இவன் கண்டவெல்லாம் சொல்லிட்டு இருக்கான், நான் முதல்வராக வந்தா, நான் இவரை வந்தா அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். நீ யாரையும் சொல்கிற மாதிரி தெரியுது.
அது யாருன்னு நீங்கள் எடுத்துக்கங்க.
ம்
நான் வந்தா வந்தான்றான். ஆனால் இவர் என்னைக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாரா சொல்லுங்க. ஆனால் இதை எல்லாரும் சொல்லணும்னு நினைக்கிறாரு.
ம்.
மக்கள் எல்லாரும் வரும் வரும்.
அப்போ சொல்லக்கூடிய ஒரு காலம் வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க. ம்.
அதுதான் இங்கே எதிர்பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது. அப்படி வரும். அப்படி வந்தால் தான் இசைஞானி சூப்பர்ப்பா, ரஞ்சித் சூப்பர்ப்பா. அதில் வந்து ஒரு நல்ல ஒரு பெருந்திரள் சொல்லுங்க
இல்லை, இந்த நேரத்தில் நான் குறுக்கிறீர் என்று தவறாக எடுக்க வேண்டாம். எழுச்சி தமிழர் வந்து தொடர்ந்து ஒரு கருத்தை பதிவு செய்வார்.
சொல்லுங்க.
நாங்கள் வந்து ஒன்றும் பெரிய ஆண்ட பரம்பரை இல்லை, ஆனால் நாங்கள் ஒரு அறிவு பரம்பரை அப்படின்னு பதிவு சொல்லுவார்.
ஆமாங்க, உண்மைதானங்க.
நாங்கள் வந்து ஒரு அதாவது இன்டலெக்சுவல், அதாவது ஞான பரம்பரை அப்படின்னு அவர் தொடர்ந்து பதிவு செய்வார்.
இன்டலெக்சுவல் குரூப், ஞான பரம்பரை, கரெக்ட். ஆமாம்
நான் வந்து மற்றவனை விட செல்வத்தில் குறைவாக இருக்கலாம், நான் மற்றவனை விட அழகில் கூட குறைவாக இருக்கலாம், மற்றவனை விட திடாகரத்தில் கூட நான் குறைவாக இருக்கலாம், ஆனால் நான் எவனையும் விட பிறப்பால் ஒரு அடிமை இல்லை, நான் பிறப்பால் தாழ்ந்தவன் இல்லை என்பதை எனக்கு அந்த தைரியத்தை எது கொடுக்கிறது என்றால் எனது கல்வி கொடுக்கிறது அப்படின்னு தொடர்ந்து அவர் வலியுறுத்துவார்.
ஆமாம். ஆ, இதுதாங்க. ஆமாங்க,
அதே கருத்தை தான் இசைஞானி இளையராஜாவும் நான் உங்களை விட சாதாரண ஆளுடா இல்லடா அப்படின்னு பாட்டை போடுறாரு.
போடுறாருங்க.
அது உண்மையிலே ஏன்னா அவர் நாணி தானே, இசை நாணின்னு டாக்டர் கலைஞர் மு.
இன்னைக்கு ஒரு விஷயங்க.
கருணாநிதி கொடுத்துருக்கிறாருன்னா அதை யாரும் மறுக்க முடியாதுல்ல.
இப்போ எனக்கு இன்னைக்கு நான் இதை அறிந்தவன் ஞானி, அறியாதவன் அஞ்ஞானி என்ற.
ம்.
இப்போது ஞானின்ற பட்டத்தை யார் கொடுத்தது?
டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி ஐயா அவர்கள்.
இப்போ யாரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க நீங்கள்?
ஓ, மறைமுகமாக அவர்கள் கலைஞர் எதிர்க்கிறார்களோ?
அந்த கேள்வி வருதா இல்லையா?
உறுதியாக.
அப்போ கலைஞர் வந்து தெரியாத கொள்ளாத வந்து ஒருத்தருக்கு வந்து பேர் இந்த வார்க்கியா அப்படின்னு கொடுத்துட்டாரா?
இல்லை, நான் அந்த கருத்தை வந்து அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்பதை விட அவர் நானி என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதை கமலஹாசனே ஒரு இடத்துல பதிவு செய்கிறார்.
ஆ
நான் அவரை பார்க்கும்போது, அவர் வீட்டுக்கு போகும்போது, நான் ஒரு பிராமணர் சொல்லுவாங்க, அவர் பிராமணர் ஏற்றுக்கொள்ளலை, ஆனால் அவர் சொல்லுவாங்க, ஆனால் நான் தூங்க மாட்டேன், தூங்க எல்லாமே நான் எல்லாம் சாப்பிடுவேன், எல்லாம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி.
ஆ
ஆனால் அவரை பார்க்கும்போது ஒரு பவ்யமாக நான் அவரை சந்திப்பேன்னு பொதுத்தளத்தில் பதிவு செய்திருக்கிறார்ல.
ஐயா ஆமாம். அதாவது அந்த
இல்லை பொறுங்க, ஒரு நிமிஷம். பொதுத்தளத்தில் பதிவு செய்கிறார். இப்போ அவர் பாஷையிலே சொல்லணும்னா மனிதனுடைய குணங்களை வந்து 3 குணங்களாக பிரிப்பாங்க.
ம் தமஸ்குணம், ரஜஸ்குணம், சத்துவகுணம்.
கேள்விப்பட்டிருக்க தமஸ் குணம், ரஜஸ் குணம், சத்துவ குணம்னு.
அருமையாக சொன்னீங்க, அருமையாக சொன்னீங்க, அருமையாக சொன்னீங்க.
அதில் ஒரு சத்துவ குணத்தில் தான் அவர் இருக்கிறார்ன்றதை எல்லாருமே ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ஆமாம்.
அது மக்களுக்கு கூட புரியாது, அதை நம்ம எளிமைப்படுத்திடுவோம். இப்போ தமஸ் குணம் என்பது எளிமையாக சொன்னோம்னா, ரோட்டில் போகும்போது ஒரு முள் கிடக்கும், நேர கண்ணா தெரியாமல் போய் முள்ளை விழுந்து ஐயோ முள் குத்திருச்சேன்னு கத்துவேன்.
ம் ஆமாம்.
அவன் தான் தமஸ் குணத்துக்காரன்.
ஆ
அதே ஒரு ஆள் முள்ளை பார்த்துட்டு ஆக முள் இதில் கிடக்குதா அப்படின்ட்டு டப்புன்னு தப்பி குதிச்சு போயிடுவேன்.
ஆ
ஏ முள் இருக்கிறாம நமக்கு தப்பிச்சிடம்னு.
சிறப்பு.
அவன் ரஜஸ் குணம்.
ஆ
ஆனால் இன்னொன்று வர்றான் பாருங்க சத்துவ குணம்.
ஆ
அவன் நேரம் வருவேன், முள்ளையும் பார்ப்பேன், அந்த முள்ளை எடுத்து குப்பையில் போட்டு போட்டு நடந்து போவேன்.
ஆ ம் ம்
தானும் தப்பிடுறேன், அடுத்து வர்றவனுக்கு எந்த தவறு நடக்காமல் செய்கிறேன்.
ஆமாம்.
அது யாரு?
நல்லது, நல்லது. ஆமாம்.
சத்துவ குணம்.
சத்துவகுணம்.
அந்த சத்துவ குணத்தில் தான் நீங்கள் சொன்னதைப் போல இசைஞானியும் இருக்கிறார், எழுச்சி தமிழரும் இருக்கிறார், புரட்சியாளர் அம்பேத்கரும் இருக்கிறார், இருந்தார்.
சத்துவகுணம்னு சொன்ன உடனே எனக்கு கௌதம புத்தருக்கு போதி சத்துவர்னு ஒரு பேர் உண்டு.
இன்னொரு பேர் இருக்குது, அழகா எடுத்து சொன்னீங்க, கை கொடுங்க. போதி சத்துவர்.
போதி சத்துவர்.
அப்போ இது வந்து ஒரு அறிவு பரம்பரை, ஒரு ஞான பரம்பரை.
ஆமாம், ஆமாம்,
அப்போ அப்படிப்பட்ட பரம்பரையை அந்த கருத்துக்கள் வந்து இன்னைக்கு பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்குகிறது இசையின் மூலமாக, இவர் அரசியல் மூலமாக தடுக்க வேண்டும் என்பதற்காகவே.
ஆமாங்க, ஆமாங்க. இப்படி சொல்லுங்க, அரசியல் மூலமாக, இசை மூலமாக, திரைத்துறை மூலமாக ஞான பரம்பரை வளர்ந்துக்கிட்டே வருது.
ம் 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 அது பிடிக்கல இந்த சங்கி பயல்களுக்கு, சாதி வெறியர்களுக்கு.
ஞான பரம்பரை வளர்ந்துக்கிட்டே வருதுங்க, அரசியலில், இசையில், திரைத்துறையில்.
ம்
அது வந்து ஒரு ஒருத்தருக்கும் வந்து
அப்போ இது வந்து எப்படின்னா அம்பேத்கருடைய கனவாகத்தான் நம்ம பார்க்கணும். அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் உங்களுக்கு சட்டத்தை கொடுத்துட்டேன், சிறப்பு, ஆனால் ஆட்சி அதிகாரத்தை வந்து கைப்பற்றுவதற்கான முடியலை, எனக்கு பின்னால் வரும் பரம்பரை நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும்.
ஆமாம், ஆமாம்.
இது அம்பேத்கருடைய கடைசி முக்கியமான ஒரு வாசகம்.
உண்மை, உண்மை, உண்மை.
அப்போ அதை நோக்கி நாம் நகர்கிறோம் அப்படின்றத நம்ம பதிவு செய்கிறோம், இன்னைக்கு இணைந்து பதிவு செய்கிறோம்.
நகர்கிறோம். பதிவு செய்யணுங்க, பதிவு செய்யணும். அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, எதையாவது பார்த்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
சூரியனை பார்த்து ஏதாவது பேசுவோம்னு சொல்லுவாங்களே கிராமத்துலலாம், கிராமத்தில் சொல்கிற மாதிரி தானே.
நாய் குலைக்கிறது அப்படின்றதுக்காக இது அம்பேத்கர் சொல்லியிருக்காரு.
ஆ குலைச்சிட்டு தான் இருக்கேன்.
நாய் குலைப்பது என்பதற்காக என் பயணம் நிற்காது, அம்பேத்கர் சொன்னதுங்க.
ஆ நிற்காதுங்க. ஞான பரம்பரைங்க இது.
ம்
இது ஞான பரம்பரை, அப்படித்தான் இருக்கும். அது இது இந்த காலாவல்லையோ கபாலல்லையோ ஒரு படம் சொன்னேன், நான் அப்படித்தான்டா பண்ணுவேன், சாவுடா.
ம் அப்படின்னு. சரி, இத்தோடு உங்களை சாவுடன் யாரை சொன்னீங்க தெரியல, அவர்களுக்கு உங்களுடைய அறைகோலை விட்டு நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.